வா குமாரசாமி, சூட்டு கோட்டெல்லாம் போட்டு அசத்தரா எப்படி?
டேய், நீ மட்டும் கோமணம் படம் கட்டியிருக்க.
எல்லாம் நேரம்ப்பா. இந்த காலத்துல மனுஷங்கிட்ட காசு பணம் இல்லாட்டியும் மூக்கு மூலியமா ஒரு பொண்ணு இருந்தா போதும். ஓ மூஞ்சிக்கு இப்படி ஒரு பொண்ணு.
டேய், எனக்கு மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணு பிறந்திருக்கா, அவளை தேடி தனலட்சுமி தானா வர்றா. நீ ஒரு குரங்கு, உனக்கு கருங்குரங்கு மாதிரி ஒரு பொண்ணு பிறந்திருக்கு, அதுக்கு மாப்பிள்ளை கிடைக்காத வயித்தெரிச்சல் ஏன்டா புலம்புற? டேய், வந்தமா காபி பலகாரம் சாப்பிட்டோமா கையை கழுவணுமா போனோமான்னு இல்லாம கதை பேசிட்டு இருக்க. எத்தனை ஏக்கரா உனக்கு?
15.
ஏண்டா 50 ஏக்கரக்காரன் அள்ள கட்டி நின்று இருக்க, 5 ஏக்கரா வச்சு நீ பந்தவ பேசிட்டு இருக்க. எந்திரி மேல எந்திரே போ. இல்ல வாங்க கவுண்டரே, எங்க சம்சாரம்?
வணக்கம்ங்க. புதுசா எஸ்டேட் ஒண்ணு வாங்கிருக்கேங்க. ஊர்ல இருந்து சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, சுத்தி கட்ட போயிருக்காங்க.
சரி, அது சரி. எருமை கண்ணு போட்டாலும் 7 ஊருக்கு தண்ணி அடிப்பீங்க. எஸ்டேட் வேணா சொல்ல வேணாம். நீங்க எஸ்டேட் சுத்தி பாக்குறதுக்கு போயிட்டு பொண்டாட்டி இங்க அனுப்பிச்சுக்கலாம்ல?
ஏன்
சபை கலகலப்பா இருக்கும்லங்க.
நீங்க எப்பவும் தமாஷ் தானுங்க.
ஆமா, நீ ரொம்ப சீரியஸ்.
உட்காருங்க. குமாரசாமி, என்ன சத்தம்?
இல்லைங்கம்மா, ராமசாமி என்ன போய் சாப்பிட்டு வாங்கினான்னு சொல்றேன், அவர் வீட்லயே சாப்பிட்டு வந்துட்டேன்னு சொல்றாருங்கம்மா.
ராமசாமி, குமாரசாமி உங்களை நல்லா கவனிச்சுக்கிட்டாரா?
நல்லா கவனிச்சார், சூப்பருங்க. நான் நிக்கிறேங்கிற உட்காருங்கிறாருங்க.
நீங்க உட்கார வேண்டியது தானே.
நீ உட்கார வேண்டியதாங்கண்ணா.
குமாரசாமி, சத்யா
அம்மா
இந்த சேர் நீ இழுத்துக்கோ.
ரெடியா இருக்கானா?
ரெடி ஆயிட்டு இருக்காருங்கம்மா. தலைமுடி காய மாட்டேங்குதுங்க, ட்ரையர்ல காய வைக்கிறாருங்க. அப்புறம் தட்டெல்லாம் ரெடிங்கம்மா, மாத்த வேண்டியதுதான்.
நம்ம முதலாளி அம்மா வீட்டுல சம்பந்தம் கிடைக்கிறதுங்கிற சாதாரண சமாச்சாரமா? கருமலை நாகமலைன்னு பெரிய பெரிய எஸ்டேட் ஓனர் எல்லாம் வந்து பொண்ணு கொடுக்கறன்ட்டு வந்தான். ஆனா அம்மா ஏதோ பெரிய மனுஷ பண்ணி ஏழையா இருந்தாலும் பரவாயில்லன்னு குமாரசாமி பொண்ணையே மருமகளை எடுக்க சம்மதிச்சுட்டாங்க.
என் பையன் ஆசைக்கு நான் என்னைக்குமே குறுக்க நிக்க மாட்டேன். வா சத்யா.
உட்காருங்க மாப்பிள. ஐயோ, வாய் தவறி உணர்ச்சி வசப்பட்டு தப்பா சொல்லிட்டேன், மன்னிச்சுங்க தம்பி.
இனிமேல் என்ன சாரி அதெல்லாம் சொல்லக்கூடாது. என்ன அப்படியே கூப்பிடுங்க.
சரி.
அம்மா எல்லாரும் வந்துட்டாங்களா?
வந்தாச்சு.
அங்கிள் யாருக்கும் எந்த குறையும் இருக்கக்கூடாது, எல்லாரும் நல்லா கவனிங்க.
ஐயோ, பிரமாதமா கவனிச்சிருக்கேன். ராமசாமி என்ன கேளுங்க.
ஆமா, நல்லா கவனிச்சாருங்க.
ஆமா பூஜாங்க.
நிச்சயதார்த்தம் தானே தம்பி, பெரியவங்க பேசி முடிக்கிறதுக்குள்ள அது வந்துடும். அப்புறம் நிறைஞ்ச சபைக்கு முன்னாடி ஒரு சின்ன விண்ணப்பம், கல்யாணமான கையோட தம்பி குடுமியை வெட்டிக்கணும்.
குடுமே அப்புறம் வெட்டலாம் அப்பா, ராகாலம் வர்றதுக்குள்ள தட்டை மாத்தணும்.
வா பூஜா.
என்னம்மா இது பூஜா, சேலை கூட கட்டிக்காம நகை கொடுத்து அனுப்பிச்சிருந்தனே, போட்டுக்கல?
எல்லாம் இதே நல்லா இருக்குது. குமாரசாமி பேசிட்டே இருந்தா எப்படி இப்ப ராகாலம் நெருங்குதல்ல, முதல்ல நிச்சயதார்த்த தட்டை மாத்து.
சரிங்கண்ணா.
அப்பா, அப்பா ஒரு நிமிஷம். என்னது, யாருக்கு இந்த நிச்சயதார்த்தம்?
உனக்கு சத்யா தம்பிக்கு நிச்சயதார்த்தம் நடந்துட்டு இருக்கு, தட்டை மாத்திக்க போறோம்.
யாரை கேட்டு இந்த ஏற்பாடு பண்ணீங்க?
யார கேட்கணும்? தம்பிக்கு பிடிச்சிருக்கு, அம்மாவுக்கு பிடிச்சிருக்கு, உன்னை பெத்த தகப்பனா எனக்கு பிடிச்சிருக்கு, வேற யார கேட்கணும்?
கட்டிக்க போற என்ன கேட்டிருக்கணும்?
நீயும் சத்யாவும் விரும்புறேன்னு சொன்னதுனால தானே இந்த நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணோம்.
விரும்புறேன்னு நான் சொன்னேனா? நீங்களே முடிவு பண்ணிட்டு இப்படி பண்றது நல்லா இல்ல.
பூஜா என்ன சொல்லுக்கு? மனசோட சொல்லு, நீ லவ் பண்ணல.
சத்யா, நீங்க ஃபாரின்ல படிச்சவரு, பண்பாடு தெரிஞ்சவரு. ஒரு பொண்ணு சகஜமா பழகிறத வச்சு அது காதல்னு முடிவு பண்ணிடுறதா? I don't love you Sathya.
எல்லாரும் முன்னாடி என்ன அவமானப்படுத்தாத. சொல்லு, நீ என்ன லவ் பண்ணல? நீ என்ன லவ் பண்ணல?
இல்ல, நான் உங்களை விரும்பல. நான் அப்படி நினைச்சு பழகவே இல்லை உங்ககிட்ட. உங்ககிட்ட ஒரு ஃப்ரெண்டா தான் பழகல, லவ்வரா பழகல. புரிஞ்சுக்கங்க. தயவு செஞ்சு எல்லாத்தையும் நிறுத்துங்க ப்ளீஸ்.
நோ நோ, நீ ஏமாத்துற, நீ ஏமாத்திட்ட, நீ பொய் சொல்ற. நோ பூஜா, நீ ஏமாத்திட்ட.
பூஜா இல்லுமா.
நான் உங்களை ஏமாத்தினா? நீங்க எல்லாம் ஒரு அப்பன்னு சொல்ல எனக்கு வெக்கமா இருக்கு. நான் உங்க பெத்த பொண்ணு தானே, எனக்கும் மனசு இருக்கும்ல. என்கிட்ட கேட்காம சம்மந்தம் பேசிட்டீங்களே, நாளைக்கு இன்னொருத்த வந்து அதிகமா பணம் கொடுக்குறேன்னு என்ன வித்துருவீங்களாப்பா?
ஏண்டி, உனக்கு தெரியுமா நான் என்னென்ன கனவு கண்டு உனக்கு தெரியுமா? டி, உங்களுடைய எப்படி எல்லாம் வாழணும்னு ஆசைப்பட்டேன். எல்லா ஆசையும் மண்ணோட குழி தோண்டி போச்சு அடி பாவி.
உங்க மனசுக்குள்ள இப்படி ஒரு கோட்டை கட்டி வச்சிருப்பீங்கன்னு எனக்கு எப்படிப்பா தெரிஞ்சிருக்க முடியும்? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் என்ன பொம்மையா? எனக்கு உணர்ச்சியே இல்லையா? அப்ப நான் ஒரு காதலிக்கவே இல்ல, வெறும் ஒரு ஃப்ரெண்டா தான் பழகிட்டு இருக்கேன். எதுக்குள்ள கல்யாணம்னு முடிவு பண்ணிட்டீங்களா எல்லாரும் சேர்ந்து? உங்களை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல.
என் உடம்புல உயிர் ஒண்ணு இருக்கிற வரைக்கும் உன்னை நான் மறக்கவே மாட்டேன். ஆனா நீ என்ன ஒரே நிமிஷம் தூக்கி எரிஞ்சிட்டியே.
இப்படி ஒரு கல்யாணம் என்னைக்கும் நடக்காது. என் பொண்ணுக்கு வேண்டாம், நீங்க நினைக்கிற மாதிரி கல்யாணம் நடத்துங்க. இதை புரிஞ்சுக்கங்க.
ஏண்டி, உன் வீட்டுக்கு அடி அடி போன் பண்ணும்போது கட் பண்ணி கட் பண்ணி அப்பா பேச சொல்லுவியே, அப்பா புரியலடி. ஆனா இப்பதாண்டி புரியுது, எனக்கு பிடிக்காம ஏதாவது செஞ்சிருக்கேன்னு. ஏன் எனக்கு பிடிக்கல?
ஏய், நீ நேத்து கம்ப்யூட்டர் கிளாஸ் போனியா?
பூஜா எங்க?
தெரியலையே.
அந்த அறிவு என்னடா சொல்லுச்சு? அது ஒண்ணும் புரியலடா, போர் என்னடா.
டேய் பூஜா பாத்தியா? நான் பாக்கலடா. பூஜா பூஜா நில்லு. பூஜா எனக்கு பதில் சொல்லிட்டு போ. பூஜா நில்லு. நீ யாரா அவன் சாவு ஓட மறிச்சுக்கிட்டு
சத்யா, சத்யா, பப்ளிக்ல அசிங்கப்படுத்தாதீங்க. Behave yourself.
ஏன் அசிங்கப்படுத்துறா? நீ தட்டி பெரிய முன்னாடியும் நிச்சயம் நிறுத்திட்டு போறியே, அதுல பெரிய அசிங்கமா? இத்தனை பேர் பாக்குறாங்களே, நீ உண்மையிலே அவனை கேட்கிறேன். பூஜா,
விடுங்க சத்யா.
காலை மிதிச்சால மன்னிப்பு கேட்கறது மனுஷ தன்மை. ஆனா நீங்க மனுஷ மிதிச்சு இவ்வளவு சூப்பரா பேசுற ஏன் பூஜா?
எங்க அப்பாவுக்கு நீங்க முதலாளி தான், அதுக்காக எங்க குடும்பமே உங்களுக்கு அடிமை இல்ல, தெரிஞ்சுக்கங்க. என் கல்யாணம் என்னுடைய personal problem. Who the hell are you to ask me? உங்ககிட்ட ஏன் காரணம் சொல்லணும்?
காரணம் ஏன் சொல்லணும்னு கேக்குறியா? காரணம் ஏன் சொல்லணும்னு கேக்குறியா? பூஜா, என் மேல பூவை போட்டு என் மனசு கெடுத்தது யாரு? லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி என்னையும் போய் அலைய வச்ச.
நீங்களே எதை நினைச்சு உளறிட்டு இருக்கீங்க?
சொல்ல மாட்டேன்.
விடுங்க.
நீ ஏமாத்திட்ட.
அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வந்துடாத.
இவன் வெறுக்கிற அளவுக்கு நான் என்ன தப்புமா பண்ணேன்?
அமைதியா இருக்கிற எங்க குடும்பத்துல இப்படி ஒரு குழப்பத்தை உண்டாக்கி இப்படி நடு ரோட்டு கொண்டு வந்திருக்கிறீங்க. என் மகனுக்கு மனைவி ஆகாட்டியும் பரவாயில்ல, அவனுக்கு எம்மன ஆயிடாத. சொல்லுமா, அவனை ஏன் வெறுக்கிற? சொல்லுமா.
அம்மா, ஒரு உடம்பால ஒரு உயிர் தான் சுமக்க முடியும். ஒரு பொண்ணு ஒரு தாலி தான் கட்டிக்க முடியும். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே தாலி சுமந்துட்டு இருக்கேன்.
பூஜா,
என்ன நிம்மதியா எல்லாமே தவிக்க விட்டுட்டு நீங்க நிம்மதியா தூங்கிட்டு இருக்கியா? நான் உயிரோட இருந்தா தானே இந்த பிரச்சனை எல்லாம். நானும் உன்கிட்ட வந்துடுறேன். I'm going to come with you.
Pooja, இது யாரோட கல்லறை?
என் ஃப்ரெண்ட் நிவேதா சத்யா என்னை ஏமாத்திட்டு தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டா. எப்போ சொல்லுவா எனக்கு உயிரும் கொடுப்பேன்னு. ஆனா உன் உயிரை விடும்போது மட்டும் என்கிட்ட எதுவும் சொல்லிக்காம போயிட்டா. சொல்லு நிவேதா, இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவை சொல்லு. சத்யாவுக்குள்ள எனக்கே தெரியாம வாழ்ந்த காதலுக்கு ஒரு முடிவை சொல்லு. சொல்லு.
பூஜா, யாரு இந்த நிவேதா? சொல்லு பூஜா, பிளீஸ்.
நிவேதா, சின்ன வயசுல இருந்து நானும் இவ்வளவு உயிருக்கு உயிரா இருந்த ஃப்ரெண்ட்ஸ். தாய் தந்தையோடு இருந்ததை விட நிவேதா என் கூட தான் அதிகமா இருந்திருக்கா. ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல படிச்சோம், ஒரே ஹாஸ்டல்ல தங்கணும், ஒரே தட்டுல சாப்பிட்டோம், ஒரே பெட்ல தூங்கணும். இந்த உலகத்துல எல்லாரையும் விட நான் நிவேதாவை அதிகமா நேசிச்சேன். எங்க போனாலும் எப்பவும் நான் தான் அவளுக்கு துணையா போவேன். நிவேதா, டைம் ஆச்சு, எழுந்துரு.
பூஜா, நான் நல்லா தூங்கிட்டேன், நீ சொல்றது எதுவும் கேட்கல.
இப்ப நீ எழுந்திருக்கல, பக்கெட்ல தண்ணி கொண்டு வந்து தலையில ஊத்திடுவேன்.
நான் இன்னைக்கு காலேஜுக்கு வரல, எனக்கு உடம்பு சரியில்லை.
4 நாளா இதை சொல்லிட்டு இருக்கேன். கமா நிவி.
குளிச்சுட்டு ரெடியா போ.
ஓ பூஜா, இல்ல பூஜா, ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ராகிங் பண்ணுவாங்க. எனக்கு ராகிங்னா பயம். என்ன விட்டுடுறி, ஒரு வாரத்துக்கு அப்புறம் எல்லாம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நான் வரேன். Please Pooja, please.
ஏய், come on.
Please Pooja, please leave me alone.
Okay Baba.
Jai Jakkamma. Milton பேராசை பிடிக்கின்ற சர்வ சாத்தான்களும் சர்வ திஷ்டிகளும் சர்வ கண்ணூர் கந்திஷ்டி நாவூர் நாவு திஷ்டி இன்றைய முதல் உண்ணானுமாறு உறங்கானுமாறு சிக் நசி மசி கொள்ளி கம்பால் சி. மில்டன் பேராசைக்கு ஒரு கனவு கண்ணி மில்டன் நோக்கி வந்துகிட்டு இருக்கா.
ஏ மில்லு, அது பாரா ஜோசி பளிச்சிருச்சு.
யோ, பொண்ணு இவ்வளவு செலவழிச்சு எதுக்கே வரவழைச்சேன்? அந்த பொண்ணு படிக்கிறதுக்கு வழி சொல்லிய.
ஜக்கம்மா, அதுக்கு உங்க கைரேகை மட்டுமே பத்தாது, அந்த பொண்ணோட கைரேகை வேணும். அப்பதான் பொருத்த முடியும்.
கைரேகை தானே வேணும்,
அதோட பணமும் வேணும்.
சரி ஐயோ.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. ஃபர்ஸ்ட் என்ன ராகிங் எல்லாம் சகஜம் தான். இதுக்கெல்லாம் போய் டென்ஷன் ஆகுறியா? வேணா பாரு, அடுத்த வருஷம் நீ கூட ராகிங் பண்ண ஆரம்பிச்சுடுவ.
நான் ஃபர்ஸ்ட் இயர் நினைச்சு விளையாடுறியா? Behave yourself, idiot.
என்னம்மா ஃபர்ஸ்ட் இயரா? காலேஜ்ல இதெல்லாம் சகஜம்மா. அந்த பொண்ணோட கைரேகை வேணும், அதான் உன் கன்னத்துல பாக்கலான்னு வந்தேன். யோ பாரியா, யோ
பாக்குறேன் பாக்குறேன். ரேகை அபாரமா பதிஞ்சிருக்கு. அதுல பாருங்க மில்டன், உங்க சனி ரேகைக்கும் இந்த பொண்ணோட சுக்கிர ரேகைக்கும் முடிச்சு போறது ரொம்ப சிரமங்க.
யோ பட்ட, உன்னை இவ்வளவு செலவழிச்சு எதுக்கே கூட்டிட்டு வந்தேன்?
ஐயோ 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 ஐயோ, அடிக்காதீப்பா, ஐயோ வேணாப்பா, அடிக்காதீப்பா, அடிக்காதீங்கப்பா, அடிக்காதீப்பா.
போறீங்களா? டேய் அடிடா அடிடா.
எந்த ஃபிகர் வந்து மிதிக்க போகுதோ? பலகையாக நமக, ஆணியாக நமக, ஜும்கா. டேய், எல்லாம் ரெடியா இருக்குடா, ஒரு ஃபிகர் வந்துட்டே இருக்கு. டேய், அந்த பொண்ணு ஆணி மேல மிதிக்கிறா. 10
மிதிக்கல 10
மிதிக்கிறா 10 மிதிக்கலடா.
ஆணி பலகையில கால் வைக்கிறத பார்த்து ரசிக்கலாம்னு நினைச்சேன், ஆனா முடியாது போல இருக்காடா. ஆணி சரியா மூடுங்க. அங்க பாரு, அண்ணன் நடையும் பின்னல் இடையும் செக்கச்சவேலு தக்காளி பழம் மாதிரி ஒட்டி வர போடுறான். அவன் மேல 100 ரூபாய் கட்டுறேன். அவன் ஆணி பலகையில காலை வைக்கிறான். எவனா கட்டுறது?
கட்டுறா.
எங்கடா டேய் வரா வந்துட்டாடா. காலை வச்சான்.
I'm sorry. என்னை மன்னிச்சுக்கங்க. பசங்க பலகல ஆணி அடிச்சு வச்சிருந்தாங்க. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா உங்க காலை குத்தி இருக்கும். அதான் நான் I'm sorry, don't mistake me.
ஏய் வசந்த், நீ ரொம்ப மோசம்பா. நீ எங்கே ஒளிஞ்சிருக்க பாத்தியா? இரு இரு, உன்னை என் இதயத்துல வச்சு பூட்டி வைக்கிற. ஆண் அழகனே, அன்பையும் அழகிலே அடக்கியவனே, ஆழமான பார்வையினால் என்னை அடிமையாக்கியவனே, என் இதயம் அணுகணமும் உன் திருமுகம் காண துடிப்பது ஏன்?
நிவி, என்னடி நீ கிளாஸ்க்கு வரலையா?
ஒன்னும் இல்ல, அப்பாவோட போனுக்கா வெயிட் பண்றேன்.
பேசிட்டியா?
இல்ல, இன்னும் வரல.
என்னடி ஒரு காதுல கம்மல் இன்னொரு காதுல இல்ல, இது என்ன அமெரிக்கன் ஃபேஷனா?
கம்மலா? கம்மலா?
எங்க விழுந்திருக்கும்? ஹலோ, என்ன தேடுறீங்க?
நேத்து என் கம்மலை மிஸ் பண்ணிட்டேன்.
இதை தானே தேடுறீங்க? இது உங்க கம்மல் தானே?
Thank you.
நீங்க தொலைச்சது கிடைச்சிருச்சு, நான் தொலைச்சதுதான் இன்னும் கிடைக்கல.
என்ன தொலைச்சிங்க?
என்னையே தொலைச்சிட்டேன். ஐ மீன் என் ஐடென்டிட்டி கார்டை சொல்றேன். நீங்க பாத்தீங்களா?
ஐடென்டிட்டி கார்டு அதுல டைரியில ஒட்டி நான் பார்க்கல.
என்ன சொல்றீங்க? டைரி, ஐடென்டிட்டி கார்டு ஒண்ணுமே புரியல.
I have not seen it. I promise.
Okay, இப்போ என்ன, எதுக்கு டென்ஷன் ஆவறீங்க? என் ஐடென்டிட்டி கார்டை பார்க்கலன்னு சொல்ல வரீங்க, அவ்வளவுதானே?
ஆமா,
விட்டுருங்க.
ஓகே, நான் வரேன். ஏ பூஜா, இன்னைக்கு கெமிஸ்ட்ரி பிராக்டிகல்ஸ் வேற.
ப்ரொஃபசர் யார் தெரியுமா?
I don't know.
ஏய் நிவி, அந்த ஆளுதான் நான் சொன்னேன்ல என்கிட்ட வம்பு பண்ணி அற வாங்கினான்னு. நியூ ஸ்டூடெண்ட்னா அவ்வளோ கிண்டல் அவனுக்கு.
அன்னைக்கு நீங்க அறிஞ்சிருக்க வேண்டியது மில்டனை, என்ன இல்ல. ஏன்னா உங்ககிட்ட கலாட்டா பண்ணது மில்டன். கலாட்டா பண்ணது யாருன்னு தெரியாம அவசரப்பட்டு நடிச்சிட்டீங்க. கையில அவ்வளவு பலம் போல இருக்கு. திருப்பி அடிக்கிறது எவ்வளவு நேரம்? எக்ஸ்கியூஸ் மீ, உங்க ஃப்ரெண்டு கிட்ட கொஞ்சம் சொல்லி வைங்க.
Please listen, I am very sorry. Please என்னை மன்னிச்சிடுங்க.
டேய், இன்னைக்கு இந்த சாப்டர் எப்படி அட்டன் பண்ணி ஆகணும்டா. ரொம்ப முக்கியமான சாப்டர் எடுக்கிறாருல.
சினிமா போலாம்டா. Let's go to the movie.
ஏய், வயசு பசங்க வர தெரியல.
ஹாய்.
அப்புறம் மாம்ஸ், அப்புறம் என்ன பண்ணி?
ஏய், தில்வாலைக்கு 2 டிக்கெட் இருக்கு வரியா?
பூஜா வரா, நாமளா போய் சரண்டர் ஆயிடக்கூடாது. வந்தாவா போகணும்.
ஏய் வசந்த், ஹாய். நான் ரொம்ப முன்கோபக்காரன்னு நினைச்சிட்டீங்கல்ல?
No, it's all right. சொல்லுங்க, இப்போ என்ன பேச வந்தீங்க?
வசந்த், இன்னும் உங்களுக்கு என் மேல கோபம் தானே?
வேற ஏதாவது பேசணுமா? இப்போ எனக்கு லேட் ஆச்சு, நான் உடனே கிளாஸ்க்கு போகணும். வரேன், பாய்.
வசந்த்,
டைம் ஆச்சு, ப்ளீஸ், நான் வரேன்.
உனக்காக அலைப்பாய்கிறேன், உன் அன்புக்காகத்தான் உயிர் வாழ்கிறேன். உன் விழியில் நான் பார்வையாய், உன் மூச்சில் நான் உயிராய், உன் மொழியில் நான் ஒளியாய், உன் மடியில் மலராய் மணமாய், உன்னோடு நான் வாழ மன்னவனே அந்நாளும் வாராதோ.